Sir cylinder
உள்ள வைங்க. உள்ளலாம் வர வேணாம், அங்கிருந்து எடுத்து வைங்க.
bill.
ம், பேமெண்ட் ஆன்லைனில் பண்ணியாச்சு. என்ன நிற்கிறீங்க?
சார், நீங்கள் கொடுத்த காசு சிலிண்டருக்கே சரியாயிடுச்சு.
நீங்கள் சிலிண்டர் தானே தூக்கிட்டு வந்தீங்க?
3 மாடி தூக்கிட்டு வந்துருக்கேன் சார். ஏதாவது பார்த்து பண்ணுங்க சார்.
லிஃப்ட் வேலை செய்யறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சார், உங்ககிட்ட ஒரு 20 ரூபா தான் சார் கேட்குறேன்.
என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்குறீங்க. இல்லை, இதுக்குன்னே வரீங்களே.
சார் கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க.
வீட்டுக்குள்ள வந்து பிச்சை எடுக்கிற உனக்கு என்ன மரியாதை? 1ஆம் தேதி என்ன சம்பளம் வருது இல்ல, கை நீட்டி வாங்குறீங்கல்ல?
ஆமாம் சார், உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க. எங்களை பற்றியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். மழை வெயில்னு பார்க்காம வேலை செய்யணும். 3 மாடி இருந்தாலும் சிலிண்டர் தூக்கி ஏறி இறங்குறோம். இந்த 20 ரூபாய்க்கு இவ்வளோ கணக்கு பார்க்குறீங்க.
20 ரூபானாலும் 2000 ரூபானாலும் காசு என்னோடது.
இந்த 20 ரூபா வச்சு என்ன சார் பண்ண முடியும்? ஒரு டீக்காக தானே கேட்குறேன்.
இது நல்ல கதையா இருக்கே. இப்படி போற இடத்துல 20 30ன்னு வாங்குனீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு தேரும்? பேசாம நானும் உங்களோட வேலைக்கு வந்துடலாம் போல இருக்கு.
நிறுத்துங்க சார். ஒரு தடவை இந்த சிலிண்டர் தூக்கி பாருங்க, அப்ப தெரியும். இந்த 20 ரூபாய்க்கு இவ்வளோ பேச்சு பேசுறீங்க.
உன் வேலையை செய்யறதுக்கு உனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கா? உன்னை விட வெளியே போய் பாரு, எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. முடிஞ்சா அவங்களுக்கு போய் உதவி செய்யு.
கொடுப்பேன் சார். இல்லாத ஒருத்தன் வந்து கேட்டா என்கிட்ட என்ன இருக்கோ, என்னால என்ன முடியுமோ கொடுப்பேன் சார். உங்களை மாதிரி இப்படி அசிங்கப்படுத்த மாட்டேன்.
நீயே என்கிட்ட 10 20 பிச்சை எடுத்துட்டு இருக்க, நீ மத்தவங்களுக்கு உதவி செய்ய போறியா? இடத்த காலி பண்ணு.